இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பொருள்களுக்கு அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீத இறக்குமதி வரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து பெருமளவில் பாதிக்கக்கூடிய ஒரு அடாவடி வரியாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இது நாள் வரையிலும் மிக சிறப்பான ஒரு நல்ல தரமான பொருட்களை நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்கிறோம். நல்ல அங்கே உள்ள கஸ்டமர் பேஸும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் அந்த ஐம்பது சதவீதம் என்பது ஒரு அசாதாரணமான வரி. அவ்வளோ வரி கொடுத்து அந்த பொருளை வாங்கி அங்கே உள்ள நுகர்வோர் அதை பயன்படுத்த முடியாது. இங்கே இப்போ இந்தியாவிலிருந்து பொறுத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்மெண்ட்ஸ் ஒரு அதிக அளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிறது. உணவுப் பொருட்கள், கடல் உணவுகள், மிஷினரி, பட்டை தீட்டப்பட்ட வைரம், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்குது. நல்ல ஒரு தரமான ஒரு மார்க்கெட், அது நல்ல ஒரு பொட்டன்ஷியல் மார்க்கெட். இப்போ இது இந்த வரி விதிப்பின் காரணமாக நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய அளவில் தேக்கமடைச்சு. கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதியாளர்கள் எல்லாருமே வந்து ப்ரொடக்ஷனை கொஞ்சம் கம்மி பண்ணலாமா, ஸ்லோ பண்ணலாமா, ப்ராசஸ் பண்ணலாமா, இல்லை ஸ்டாப் பண்ணலாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற ஆர்டருக்கே வந்து அந்த இம்போர்ட் ஆகும்போது நீங்கள் எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்னு கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதுனால நம்மளுடைய இதே பொருளை நம்ம அண்டை நாடுகள் வந்து இந்த வரி இல்லாமல் கொடுக்கறதுனால நம்மளோட குறைந்த விலையில அவங்க கொடுத்துட்றாங்க. அந்த பொருளோட போட்டி போடுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஆகவே இந்த இதை பொறுத்த வரைக்கும் கார்மெண்ட்ஸ் இந்த எல்லாமே தூத்துக்குடி வழியா போகும்பொழுது அவங்களுக்கு எளிதான ஒரு ப்ராசஸ் இருக்கிறதுனால நம்ம அவங்க தூத்துக்குடி அவங்க தூத்துக்குடி துறைமுகத்தை தேர்ந்தெடுத்து ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு கண்டெய்னர் ஒரு மாசத்துக்கு போகக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இப்போ தேக்கமடையக்கூடிய நிலைமையில இருக்குது. ஆகவே மத்திய அரசு வந்து இதுல எவ்வளவு விரைவாக இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் சம்பந்தமாக மற்றது விஷயமாக எவ்வளவு விரைவாக இந்த ஒரு அமெரிக்க அரசு கூட ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி, ஏன்னா அவர் வந்து எப்படின்னாக்கா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு எப்பவுமே இரட்டை நிலைப்பாடா இருக்கு. இதே மாதிரியான ரஷ்யால இருந்து வாங்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு அவங்க வரி விதிக்கல. அதுக்கு வந்து அவங்க சொல்றது இது அது ஏதோ காரணம் சொல்றாங்க, அது எதுவுமே ஜஸ்டிஃபைபிள் கிடையாது. அங்க உள்ள நீதிமன்றத்திலையும் இது இப்போ தற்போது கேள்விக்குறியாகி நிலுவையில் இருக்குது. ஆகவே விரைவில் இதுல ஒரு சுமூக உடன்பாடு ஏற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. மத்திய அரசு இதில் எவ்வளவு விரைவாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அவ்வளவு தீர்த்து எல்லா எக்ஸ்போர்ட்டர்ஸ் மற்றபடி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாருடைய வெல்ஃபேரையும் அவங்க பாதுகாக்க வேண்டும் என்று எல்லா எக்ஸ்போர்ட்டர்ஸ் மற்றும் தூத்துக்குடி ஷிப்பிங் ஏஜென்ட்ஸ் எல்லாரோட சார்பாக என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.